சார் வணக்கம்.
வணக்கம். நான் உங்கள் சோலை பழனிவேல் ராஜன். எப்படி இருக்கீங்க ராஜன்ஜி?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம்.
சார், இந்த கவின் கொலை குறித்து உங்கள்கிட்ட சில கேள்விகள், சில விஷயங்களை நான் விவாதிக்கணும்.
சொல்லுங்க.
காலம் கடந்தாலும் கூட சில விஷயங்களை நாம் காலம் கடந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கவின் கொலை சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் வந்த பல விவாதங்கள் முகம் சுளிக்க வைத்தது. கவின் ஒரு நல்ல படித்த இளைஞர். அவரை பற்றி அவதூறு பேசினதும், அந்த பெண்ணை பற்றி அவதூறு பேசியதும், சுஜித் என்ற ஒரு இளைஞனை பற்றி வேறு மாதிரியான தரவுகளை பேசியதும் சமூக ஊடகத்தில் மிகவும் மோசமாக இருந்தது. இவை யாவும் ஒரு நியாயத்தை நோக்கிய தரவுகளான பார்வையோடு பேசப்படவில்லை என்பது சும்மா ஒரு குறுகிய கால தனக்கு தேவையான வெளிச்சத்தை சமூக ஊடகங்களில் பெறுவதற்காக, அதாவது லைக் பெறுவதற்காக பேசப்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இந்த சாதிய உளவியல் பற்றி உங்கள்கிட்ட பேசணும் சார். ஏன் இந்த ஆணவ கொலை படுகொலை நிகழ்கிறது, என்ன காரணம்?
சொல்லு. ஆணவ படுகொலை என்பது எந்த ஜாதி மெஜாரிட்டியா இருக்கிறதோ அந்த ஜாதி அதற்கு கீழ் விகிதாச்சார அடிப்படையிலையும் எண்ணிக்கை அடிப்படையிலையும் கம்மியாக இருந்தால் அந்த இடத்துல ஆணவம் வந்துடும் தன்னால். 4 பேர் சேர்ந்து நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒருத்தன் ஒரு அப்ராணி சிக்கனான்னா அவனை அடிப்போம். அதே அவன் போய் 4 பேரை கூட்டிகிட்டு வந்த போல ஒரு 8 பேர் வந்தான்னா அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்ன்றது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அதனால் சமுதாய கட்டமைப்புகளில் திருந்த வேண்டியது சமூகத்தில் இருக்கின்ற படித்தவர்கள். அதான் ஆறறிவு படைத்த மனிதனாக நம்ம இருக்கின்றோம், சரிங்களா? படிக்காதவனுக்கும் படித்தவனுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குல்ல. என்னை பொறுத்தளவுக்கு சமூக அரசியல் பண்ணுகின்ற இயக்கங்களோ அல்லது தலைவர்களோ அந்தந்த சாதிகள் மக்களிடம் இந்த சாதி வன்கொடுமையினால் எவ்வளவு பாதிப்பு இருக்கின்றது, அது இரண்டு பக்கமும் கூர்மையான ஆயுதம் என்பதை தெளிவுபடுத்தணும். இழப்பு என்பது இரண்டு சமூகத்துக்கும் தான். இப்போ கவின், தம்பி கவின் கொலை செய்யப்பட்டு விட்டார், அது முடிஞ்சு போன ஒன்று. ஆனால் அதனால் பாதிக்கப்பட்டது அவர்கள் குடும்பம். தன் மகன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பான், நம்மளையெல்லாம் காப்பாற்றுவான் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆசிரியையும் அந்த ஒரு தந்தையும் மிக சந்தோஷத்தில் இருந்த காலகட்டம். அதே போல் இந்த கொலை செய்த இந்த சுர்ஜித் ஒரு விளையாட்டுத்துறையிலே ஆர்வமானவன். அவனுடைய அத்தனை மெடல்கள்லாம் பார்க்கின்ற பொழுது விழலுக்கு இறைத்த நீராய் போய்விட்டதே. இந்த சமுதாயத்தில் புரையோடி கிடக்கின்ற இந்த ஆணவம் என்பது அழிந்து விட்டது. ரெண்டாவது, ஒரு காவல்துறையிலே இருக்கின்ற தாயும் தகப்பனும் இவன் கைத்தியை வைத்துக் கொண்டு தான் பெரிய ஆளாக காமித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுதே அவன் தட்டி கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ காவல்துறையில் இருக்கின்றவர்கள் ஒரு சின்ன பொருள் வைத்திருந்தால் கூட அவர்கள் மீது ஆமா ஆக்ட் போட்டு விடுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சியில தாண்டி தன்னுடைய பாதுகாப்புக்காக கத்தியோ அல்லது வாளோ வைத்திருந்த தம்பி கண்ணபிரான் பாண்டியனோ சகோதரர் குமுளி ராஜகுமாரையோ கைது செய்த காவல்துறை, அதே காவல்துறையில தன் பிள்ளையை வளர்த்தெடுக்கின்ற பொழுது ஒரு முகநூல்ல பதிவிடுறான்னு சொன்னா இதை விட கேவலம் என்ன? ஒரு ஜிம்முக்கு போறான், ஜிம்மில் வந்து இது பண்றான், ஒரு எக்ஸசைஸ் பண்றான், அதை காமிக்கிறப்ப தவறு இல்லை. ஆனால் எது அது வந்து ஒரு நேர்மாறையான அல்லது தவறான ஒரு செயல் என்பது ஒரு விளையாட்டுக்கு வைத்தது வினையாகிவிட்டது.
இல்ல நம்ம கண்டிக்கலன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. கண்டிச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ள கண்டிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்காது நமக்கு. கொலையானதற்கு பிறகுதான் நம்ம சுஜித்தை பத்தி இப்ப வெளியில தெரியும்.
இல்லை, அதாவது கண்டிப்பது வந்து ஒரு 4 செவத்துக்குள்ள கண்டிக்கிறது மட்டும் கண்டிப்பல்ல. நான் சொல்றது அவர்கள் பெற்றோர்கள் காவல்துறையிலே ஒரு பணியாற்றுகின்றவர்கள், இவனுடைய முகநூலில் இருக்கின்றதோ முகநூலில் தட்டி பார்த்தோம்னாக்க படங்கள் மட்டும் இல்லை, அந்த படங்களுக்கு கீழே கமெண்ட்ஸ்ன்னு வந்திருக்கு மத்தியில, அதுல எத்தனை பேர் கண்டிச்சிருப்பான், எத்தனை பேர் பார்த்துருப்பான், எத்தனை லைக்ஸ் இது பண்ணியிருப்பான். அப்ப லைக் பண்ணவனெல்லாம் அவன் குற்றத்தை தூண்டுகிறான், சரிங்களா? அப்படி இருந்ததுனால தானே அவன் வந்து இதை செய்ய சொல்லுது. அவன் பெரிய ஒரு ஆணவத்திலேயே திமிரிலேயே இதுல வந்து அந்த கொலையை அவன் செய்யலை, புரியுங்களா? அவன் கொலை செய்கின்றவனா வந்து ஒரு போர்ல வந்து 2 பேர்கள் போரிடுறார்கள் என்று சொன்னால் அவன் எப்படி வெப்பன்ஸை எடுத்து அடிப்பானோ இதையும் இவனும் தற்காப்புக்காக அடிப்பான். அதுக்கு ஒரு போர் அல்லது ஒரு சண்டை. ஆனால் இவன் அப்படி அல்ல. தன்னுடைய தங்கையும் தன்னுடைய அக்காள் கடந்த 10 வருடங்களாக இவனை ஒரு காதலிக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் விரும்புகிறார்கள் என்று நன்கு தெரிந்திருக்கின்றது. அவருடைய பெற்றோரே சொல்றார்களே, 10 வருஷத்துக்கு அவங்க 2 பேரும் காதலிக்கிறாங்க, நல்லாவே தெரியும். அந்த தம்பி கூட வந்து அவன் என்னை மைத்துன மச்சான் மச்சான் தான் சொல்லிவான், அப்படி சொல்லித்தான் அழைத்துட்டு போயிருக்கிறான் இல்லையா? ஒரு வீரன் திடீர்னு இல்லை, பிளான் மர்டர்.
திடீர்னு என்ன? திடீர்னு அப்படி என்ன?
அதாவது ஒரு அவன் கண்ணில், ஆமா
இல்ல 10 ஆண்டு காலம் பழகுனது தெரியும். திடீர்னு அன்னைக்கு ஒரு நாள் கவின் அவர் வந்து கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சாதி அப்படி இருக்குமா?
இல்ல, சாதி என்பது ஒரு சார் நான் என்ன சொல்றேன், ஒரு பல குடும்பங்கள் சேர்ந்து அல்லது குழுக்கள் சேர்ந்து ஒரு சாதியாக இருக்கும். அந்த இடத்துல சாதி, இவருடைய சாதி இவருடைய சாதி, ஒரு நெருக்க வட்டத்துல நான் வந்து அவனைத்தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் இந்த சுபாஷினி இருந்திருக்கலாம். இன்னைக்கு பெற்றோர்களுக்கு பாதிப்பு, அவன் குடும்பத்துக்கு பாதிப்பு, இவனுடைய லைஃபே போயிடுச்சுல்ல. தன்னை முதல்ல தன்னுடைய பிள்ளைய கண்டிக்க வேண்டியது தானே.
இப்ப ம், ம், ம்.
காதல் என்பது வந்து சொல்லிட்டு வரமா, இந்த அரிநாடார் முட்டாள்தனமா பேசுறான் அந்த ஆளு. என்ன பேசுறான்? காதல் வந்து போய் பார்த்துட்டு போனா அந்த சாதிக்காரன் செய்யணும்னா அதெல்லாம் வட்டத்தான் செய்வான்னா, ஏன்டா முட்டாள்தனமா பேசுறையே? உன் வீட்டுல ஒரு அல்லது உன் ஜாதியில இப்படியெல்லாம் பண்ணாமையா இருந்தாங்க? ஒரு நல்ல தலைவனா இருக்கிறவன் நல்ல அறிவுரையை சொல்லணும்.
இப்ப தென் மாவட்டங்களில் இந்த சாதி ஆணவ படுகொலை தொடர்ந்து நிகழ்கிறது. குறிப்பாக மதுரையில கூட அப்படி கிடையாது. தென் மாவட்டத்துல வந்து குறிப்பா கோவில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி பகுதியில தான் இந்த கொலைகள் தொடர்ந்து நடக்குது. இதுக்கு என்ன காரணம்?
இது அரசனுடைய கையாளாகத்தனம் தான். எங்களை பொறுத்தளவுக்கு வந்து இன்னைக்கு ராமநாதபுரம் வறட்சி மாவட்டம், மதுரை வந்து இப்போ உசிலம்பட்டின்னு இருந்தாவே உசிலம்பட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவர ஊர் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உசிலம்பட்டியில் வந்து நாடார்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து மற்ற மற்ற சமூகம் வந்து இணக்கமாக இருக்கின்றார்கள். அங்கே வந்து ஆவண கொலையெல்லாம் நடந்தது இல்லையே. ஒரு காலத்துல வந்து பெண் சிசு கொலை கூட இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு அவர்கள் தெளிவாகி விட்டார்கள். ஏன்னா இளைஞர்கள் தலைவர்களாக வந்து விட்டார்கள். முதும் தலைவர்கள் எல்லாம் காலமாகி விட்ட பின்னால இன்று இதுதான் நிதர்சன உண்மை, இதுதான் நிதர்சனம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். சகோதரர் திருமாறன்ஜி இருக்கின்றார்கள், தம்பி கவிக்குமார் இருக்கின்றார்கள். இப்படி இளைஞர்களாக இன்று தலைமை பொறுப்பை ஏற்று வருகின்ற பொழுது ஒரு சாதிய கட்டமைப்பை உடைத்து விட்டு சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை வந்து மக்கள் மனதில் கொண்டு வர்றாங்க, வருகின்ற இளைஞர்களிடம் கொண்டு வருகின்றார்கள் இல்லையா?
கண்டிப்பா. இப்ப இன்னொரு ஒரு கேள்வி எனக்கு இந்த கவினுடைய படுகொலையை தொடர்ந்து ஒரு காணொளியில வந்து போலீஸ் உயர் அதிகாரியிடம் வந்து ஜான் பாண்டியன் நினைக்கிறேன், அவர் பேசுறார். அவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குங்க, அவங்க அம்மா அப்பாவை சேருங்க, குறிப்பா அப்பாவை சேருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது மிகப்பெரிய விவாதத்துக்கு உட்பட்டுச்சு, விமர்சனத்துக்கு உட்பட்டுச்சு. இது சரியான போக்காது?
சார், ஆமா சார். குற்றம் அதாவது சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, குற்றம் செய்வானை விட குற்றம் செய்வதற்கு தூண்டுபவன் தான் முதல் குற்றவாளி என்றான்.
எப்படி தூண்டுனாங்கன்னு நம்ம நிரூபிக்கணும்ல. அவங்க அப்பா எப்படி தூண்டியிருப்பாரு? அவங்க அப்பா தான் கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
எப்படி
அந்த பையன் அதை செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு அப்பா தான் போய் ஸ்டேஷன்ல இந்த சுர்ஜித்தை கொண்டு போய் விட்டாருன்னு சொல்றாங்க.
இது ஊடகங்கள், பல்வேறு ஊடகங்கள் அந்த ஒவ்வொரு தகவலை என்ன சொல்லுதோ அதையே திருப்பி திருப்பி சொல்றது. நிச்சயமா அப்படியெல்லாம் ஒரு இல்லை. உண்மையிலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாங்க, தடுத்திருக்கலாம்.
இல்ல தெரியாதுன்னு தானே சொல்றாங்க.
சரியா? அவங்க தான் இல்ல
தெரிஞ்சு எப்படி ஒரு பெற்றோர்கள் விட்டுருப்பாங்க தன் மகனை, 22 வயது பையனை ஒரு பெற்றோர், அவர் வந்து ஒரு போலீஸ் காவல் துறையில பணியாற்றுகிற ஒரு அதிகாரி, அவர் எப்படி தன் மகனை அவன் செய்ய விடுவாரு?
சார், கொலை அதாவது பிளான் மர்டருக்கும் எதேச்சியா நடக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு.
இல்ல பிளான்
விவாதங்கள் அவங்களுக்குள்ள நடந்திருக்கும். நடக்காம எல்லாம் வந்து இந்த கொலை வந்து பண்ணியிருக்க மாட்டான் அந்த தம்பி.
இல்ல, இது நம்ம யூகத்தின் அடிப்படையில தான் நம்ம இத பேசுறோம்.
ஆமா.
ம். அவ அப்பாவ சேர்க்கிறதுன்றது அப்பா சொல்லி எப்படி செஞ்சிருப்பாருன்றது இருக்குல்ல.
நான் என்ன சொல்ல வர்றேன், இந்த கொலை நடந்ததுக்கு முன், நடந்ததுக்கு பின் அப்படின்னு நம்ம பார்க்கோம்னா, இவருடைய காதல் வந்து முன்னாடியே தெரியுதில்ல.
ம். ம். ம்.
காதல் பெற்றோர்களுக்கு தெரியுதில்ல. 10 வருஷமா என் வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு போகுது, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு அப்படின்னு கவினுடைய தந்தை சொல்றாரு. அதுபோல இவர்கள் வீட்டிலையும் அது தெரியுது. இவன் மாமன் மச்சனா உறவு கொண்டாடுறான். அப்ப இவனுடைய செயல்பாடுகளை முற்றிலும் பெற்றோர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள்.
இல்ல, இப்ப நான் என்னன்னா, கண்டிப்பாக இந்த கொலைக்கு நம்ம வந்து கவினுக்கு நீதி கிடைக்கணும். கவின் பெற்றோர்களுக்கு நீதி கிடைக்கணும். அதுல எந்த விதமான சமரசமும் இல்ல. சுஜித் அவர்கள் கண்டிப்பாக சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனா, சுஜித்தினுடைய தந்தையும், தாயும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும்ன்ற ஒரு வாதமே சரியான்னு கேட்கிறேன். நீங்க ஒரு வழக்கறிஞர்.
அதாவது ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். யார் ஒரு குற்றம் செய்கின்றானோ அந்த குற்றத்தினுடைய ஒரு பின்புலத்தை ஆராய்கின்ற அல்லது வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து அதைத்தான் இது பண்ணுவாங்க. இப்ப இந்த குற்றம் எப்படி நிகழ்ந்துச்சு? இப்ப நம்ம கேட்கின்றது கவினுடைய பல்வேறு யூகங்கள்ல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத ஒரு இது பண்ணிக்கிறான். இப்ப பல்வேறு கோணங்கள்ல நம்ம அதை பார்க்கிறோம். இந்த வந்து சட்டம் ஒழுங்கு ஒரு டிஎஸ்பி இருந்தாரு, அவர் நேர்மையாக தான் பண்ணாரு. இப்ப சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. சிபிசிஐடி வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு பண்ணணும்னு தெரியாது. ஆனா சட்டம் ஒழுங்கு டிஎஸ்பியா இருந்தவர் நேர்மையா பண்ணார். இப்ப வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எங்களுக்கு வந்த செய்திகள், சரிங்களா? ஆனால் அதே மாதிரி இந்த சிபிசிஐடிக்கு மாத்துறதுனால அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா இதுவும் மாநில அரசினுடைய கீழ் இயங்குகின்ற ஒரு துறை, காவல்துறையில ஒரு பிரிவு. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க கேட்டது இதுல பெற்றோர்களை சேர்க்கலாமா வேண்டாமா, பெற்றோர்களுடைய தூண்டுதல் இருக்குமா இருக்காதா?
ம், ம்.
சட்டம் என்ற ஆணவ கொலைக்கு முதல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவிலே சொன்னது, இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கின்ற பொழுது ஆவண கொலைகளுக்கு நாங்கள் தனி சட்டம் இயற்றுவோம். அதைத்தான் நம்ம கேட்கிறோம். அப்ப நீ பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பயம் இருந்திருக்கணும். எந்த விதமான இது இல்லை. இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் குடும்பம் தண்டிக்கப்பட வேண்டும், உறவினர் தண்டிக்கப்பட்டிருக்கணும், யார் யார் அந்த வளையத்துல வர்றாங்களோ அவங்களாம் பண்ணணும். அதை வந்து அந்த ஆணவ கொலையில நம்ம இது பண்ணிக்கிருக்கோம். இப்ப இதே காரணத்தை வச்சுதான் நம்ம வந்து சிபிஐ வேண்டும், விசாரணை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்க 1000 குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படலாம், ஆனா நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இது சட்டத்தினுடைய இது. அப்படின்ற பட்சத்துல உண்மையிலேயே அந்த யாரு அந்த எஸ்ஐயும் 2 கணவன் மனைவியும் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொன்னோம்னாக்கா சிபிஐ விசாரணை அவசியம் தேவை. அவங்களுக்கு தெரியும், இப்ப இதை வந்து பண்ணாங்க, இது வந்து யாரு பண்ணியிருக்கலாம், எந்த நேரத்துல எங்க இருந்தான் இந்த சுர்ஜித், எங்க இருந்தான், இவங்க பெற்றோர்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு செல்போனே வச்சுதான் வச்சுக்கோங்க, அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கும் போதுல ஒரே டவர்ல காமிச்சாரா இவங்கெல்லாம் கலந்து பேசியிருக்கணும், இவனை வந்து முறையான காவல்துறை விசாரணை இப்படி பண்ணுனா எந்த இதெல்லாம் உண்மைக்கு வரும்ன்றதும் தெரியும். ஆனால் அதே இதுல பல்வேறு யூகங்களுக்கெல்லாம் இது பண்ண காசி பாண்டியன் ஒரு இன்ஸ்பெக்டர். இப்ப தீபக் பாண்டியன் மர்டருக்கும் அதே இடம் சுச்சுவேஷன் தான், ஒரே ஏரியா தான், கேடிசி நகர் தான். இவரும் கேடிசி நகர் தான் இது பண்றாரு. அப்ப அவருடைய கொலையில இருக்கின்ற கொலை செய்து இருக்க போது அதே அதிகாரி இருந்தானா? காசி பாண்டியன் தான் அந்த இன்ஸ்பெக்டரா இருந்தாரா? அதே மாதிரி இவனுடைய கொலையிலையும் அந்த ஆள் தான் இருக்கிறாரா? இதை நீங்க வந்து காவல்துறை வந்து ஒரு நோக்குல பார்க்கணும். ரெண்டாவது, தென் மாவட்டங்கள்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, இங்க கோயில்பட்டி வரலையும் சொல்றீங்க. அதே மாதிரி இப்ப ராமநாதபுரம் பிரச்சனை இல்லைங்க, அதாவது மதுரை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்படி இப்படி சொல்லிட்டு போகலாம். அதாவது எப்படின்னா ஒரு காலகட்டங்கள் தான் இதெல்லாம். எப்படி இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வடக்குல வந்து ஒரு 2 சமூகம் வந்து இதாகி போகுது, மேற்குல 2 சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வருது, தெற்குல வருது. இப்படி எல்லாம் நம்ம வந்து நம்மளா யூகத்துக்கெல்லாம் பேசிக்கிறோம், இது வராது, அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி. ஆனால் தொடர்ந்து அங்கேயும் இங்கேயும் இருக்குல்ல. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த காவல்துறையில கோலோச்சி கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தணும். ஆனா ஒரே துறையில பல்வேறு அதிகாரிகள் அங்க வந்து இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த காசி பாண்டியன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவரை ஒரு விசாரணை வலைக்கு கொண்டு வரணும். அதை கொண்டு வரல, இன்னும் பண்ணல. ஸோ அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும். இதை சஸ்பெண்ட் பண்ண பின்னாடி தான் அவர் என்கொயரி பண்ண முடியும். இப்படியெல்லாம் செஞ்சு வைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தனிப்படைன்னு சொல்றாங்க. தனிப்படையில எந்தெந்த சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், சரிங்களா? அப்ப அவர்களுடைய பின்புலம் என்ன, எத்தனை வருட காலமாக இதுல இருக்கிறாங்க?
இல்ல, இப்ப தனிப்படையை கலைச்சிட்டாங்களே, இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டாங்க. நிகிதா அஜித்குமார் பிரச்சனைக்கு பிறகு மடப்புரம்.
அது அதாவது இப்ப காலம் கடந்து விவாதம் இது. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து கவின் கொலைக்கு அடுத்த நாள் நம்ம பேசணும்னாக்க இதெல்லாம் நம்மளும் சொல்லியிருப்போம். இப்ப ஒரு தவறு நேரமுக்கு முன்னாடி வந்து தடுக்கணும். தவறு நடந்த பின்னால வந்து அதை செய்வது இல்லை. இப்ப ஒண்ணும் இல்லை சார், தென்மண்டல இப்ப வந்து மதுரையிலிருந்து எஸ்பி இருக்காங்க, ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் இருந்துச்சு. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் வந்து ஆதிக்கம் செலுத்துறாருன்னு சொல்லிட்டு ஒரு சில பெட்டிஷன்லாம் நம்ம கொடுத்த பின்னால அதை மாத்தினாங்க, பிரச்சனை இல்லாம போச்சு. சரிங்களா? தென்மண்டல ஐஜியில். அதே மாதிரி அந்த டிஐஜியில் ஒரு செக்டார். இதெல்லாம் என்னன்னா தன்னுடைய ஆதிக்க போக்கு. அங்க போய் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் நின்ன உடனே இந்த சமூகத்தை பத்தி என்னென்ன அதை வந்து மாத்துறது. அதாவது SPCID, ISC, Q branch, SIT, இப்படி பல்வேறு துறைகள், பல்வேறு அமைப்புகள் இருக்கு. இவங்க தவறான தகவலை, அதாவது தனக்கு சாதகமாக, தன் இனத்துக்கு சாதகமாக இந்த செய்திகளை எல்லாம் மேலதிகாரிகள் கொண்டு போகவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அப்ப ஒரு மனிதன் என்ன எடுப்பா, அந்த செய்தி வெளியே வரணும்னு சொன்னா ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம்னு அதை வெளிக்கொண்டு வந்த பின்னாலதான் இதனுடைய நிதர்சன உண்மை உயர் அதிகாரிகளுக்கு தெரியும்.
அதே மாதிரி இந்த செய்திகளை வந்து வெளிக்கொண்டுட்டு வரணும்னா புல்லட்டின்னு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு செக்டர் போகும். இப்போ எஸ்பிசிஐடி இருக்குன்னா நேரடியாக முதலமைச்சருடைய செல்லுக்கு அவங்க சோசியல் டீம் அனுப்புவாங்க. அதே எஸ்பி விங் இருக்கு அப்படின்னா எஸ்பிக்கு நேரடியாக தகவல் சொல்லணும். அந்த தகவல் சொல்ற ஆட்களே ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக வந்து மறைத்து தவிர்த்து உண்மையை புறம்பாக சொல்கின்ற பொழுது எப்படி நடக்கும்? இப்படித்தான் நடக்கும்.
இப்ப பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு கவினுடைய படுகொலை, அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் கவினுடைய தந்தையார்கிட்ட ஃபோனில் பேசுகிறார்.
ம். ம்.
பணம் கொடுப்பாங்க, நிவாரணம் கொடுப்பாங்க, வாங்காதீங்க அப்படின்லாம் சொல்றாரு. சரின்னு அவர் சொல்றார். இதே சூழலில் பட்டியல் வெளியேற்றத்திற்கு பிறகு இப்படி ஒரு சூழல் நிகழ்ந்தால் விசிக தலைவர் பேசியிருப்பாரா? இந்த மக்களும் இந்த மாதிரியான சூழலில் இருந்திருப்பார்களா என்ற ஒரு கேள்வி சமூக ஊடகங்கள்ல இது இந்த நிகழ்வை ஒட்டி வந்துகிட்டு இருந்துச்சு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அவர் வந்து ஒரு கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தள்ளி போட்டு கொண்டு இருந்தார். வேங்கைவயல் பிரச்சனையிலேருந்து சரி, இந்த என்னது திருவிழாங்குளம் பிரச்சனையிலேருந்து சரி, பல்வேறு பிரச்சனைகளை வந்து இந்த மக்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர் கண்டும் காணாத மாதிரி விட்டுக்கிட்டு இருந்தார். சில இடங்கள்ல பார்த்தோம்னாக்க இந்த பொய் சொல்கின்ற வன்னி அரசு தேவையில்லாத பிரச்சனையை திட்டமிட்டு கட்டவிழ்த்து விட்டு கொண்டே இருப்பாங்க. இப்ப சமீபத்துல கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப இந்த தினத்தந்தி நடத்தின ஒரு மக்கள் மன்றத்துல தேவையில்லாத பிரச்சனையை பேசி அங்க ஒரு இணக்கமாக இருக்கின்ற ஒரு கருத்து பரிமாற்றலை ஒரு முடக்கக்கூடிய ஒரு செய்தியை அது உருவாக்குற. அது மாதிரி தன்னை வந்து உள்ள வைத்துக் கொள்ளணும், தனக்கு தேவையானதை செய்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது அந்த தலைமைக்கு நம்மளுடைய உணர்வுகளோ அல்லது தன்னுடைய உரிமைகளோ நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் முரண்பட்ட கருத்தை நம்ம சொன்னா தான் தலைமை கூப்பிட்டு கேட்கும். அதன் அடிப்படையில தான் அவர் பண்ணியிருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்தா வாங்கிக்கங்க, கொடுத்தா வாங்கிக்கங்க அப்படின்னு போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொல்றாருன்னு அர்த்தமா?
இல்ல, அவர் போராட்டத்தை கைவிடுன்னு சொல்லலையே.
சரி. ஆ.
அவர் போராட்டத்தை கைவிடுங்கன்னா சொல்லலை. அவர் ஆதரவாக தான் நின்றார். அந்த மக்களுக்கு ஆதரவாக பேசுறார்.
ம்.
இப்ப இந்த சூழல்ல வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு பிறகு, பட்டியல் வெளியேற்றம் வேணா, அது இழி பட்டியல் அப்படிலாம் நம்ம விமர்சிக்கிறோம். விசிகா பட்டியல் வேணும் என்று கேட்கிறது அவங்களுக்கு.
ம். ம்.
ஸோ இந்த நேர்முரணை, இந்த கான்ஃபிளிக்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் தினகரன் ஜெய். நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர். ரெண்டாவது, பல்வேறு தலைவர்களிடம் நேர்காணலை நடத்தி அவருடைய கருத்துக்களை நீங்க வந்து வாங்குவீங்க. இப்ப என்னுடைய கருத்தை பொறுத்தளவுக்கு நான் சொல்றது என்னன்னா, நாங்கள் வந்து குலத்தொழில், அதாவது முதல்ல இனம் முன்னாடி வந்துச்சா, சாதி முன்னாடி வந்துச்சா சொல்லுங்க.
இல்ல, இல்ல. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல இல்ல, அது அந்த சப்ஜெக்டுக்கு வரல. நான் என்ன கேட்கிறேன், முன்னாடி வந்துச்சு.
மனித இனம் தான் முன்னாடி வந்துச்சு.
இப்ப மனிதனுடைய இனம் நம்மெல்லாம் மனிதர்கள். சோ குறிப்பிட்ட சாதியை எப்படி கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தொழில் பிரகாரம் ஒவ்வொருத்தரையும் கட்டமைத்தார்கள் முன்னோர்கள். அப்ப அந்த எந்தெந்த தொழில்கள் யார் யார் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் இது பண்ணாங்க. டேய், இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து டாக்ஸ் வந்து கட்டினா, தொழில் வரி கட்டினா, நெல் வரி கட்டினா, நிலச்சுவாந்தார்களா இருந்தான். 6/6/36க்கு முன்னாடி வந்து பிசியில தான் இருந்தான். 1956 வரலையும் அந்த நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது அதற்கு பின்னால் வந்தவர்கள் தான் எங்களை மாற்றினார்களே ஒழிய,
அதான் இந்த பட்டியலில் வந்ததற்கு பிறகுதான் ஒரு விதமான தீண்டாமை.
அதுதான் சொல்றேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இழிநிலையை அவர்கள் வந்து எங்கள் மேல் திணித்தார்கள். இவர்கள் வந்து ஒவ்வொரு தொழில பண்ணாங்க. அந்த தொழில இருக்கின்றது, அந்த தொழிலை வந்து அவங்க தான் செய்யறாங்க. அது அவங்களுக்கு வந்து அது தெய்வம், மறுக்கல. எங்களையே கொண்டு போய் உள்ள வச்சாதான் எங்களுடைய விவாதம். இப்ப நாங்க பட்டியலை விட்டு வெளியே போயிட்டோம்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப எங்களுடைய விகிதாச்சாரம் என்ன, அளவுகோல் என்ன? இவங்க எஸ்சி, நான் சொல்றேன், அத்தனை சாதிகளுமே நீங்க வந்து இலவசத்தை வாங்கிக்கிறீங்கல்ல, எல்லா பேருமே பட்டியல தானே இருக்கிறீங்க. டேய், பிசி என்பது பட்டியலடா, எஃப்சி என்பது பட்டியலடா, எம்பிசி என்பது பட்டியலடா. அப்புறம் என்னடா எங்களை கொண்டு போய் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் நீ பேசிக்கிற, நீ வாங்காத. இப்ப நாங்க சொல்றோம்ல, எங்களுக்கு இலவசம் வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், தேவேந்திர வேளாளருக்கு இலவசம் வேண்டாம், பட்டியலை விட்டு வெளியே போறோம். அப்ப எங்களை என்ன ஒரு விகிதாச்சாரத்துல வைக்கிறான் அப்படின்னு சொன்னா, அளவுகோல் வைக்கிறான்னு சொன்னா, இவன் எஸ்சின்றதால தான் எங்களை அடிக்கிறான், பிசின்னு போயிட்டோமாங்க நாங்க இணக்கமா போயிருவோம்ல. இதெல்லாம் ஒரு கான்செப்ட், அதை நீங்க புரியுறீங்களா? இப்ப சட்ட ஒழுங்கு வந்து இப்ப ஏன் ஜாதி ஓன் ஜாதின்றதை விடுங்க சார். காவல்துறைக்கே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை சார். இன்னைக்கு 3 எஸ்ஐ, ஒரு 5 காவல்துறை இந்த திமுக ஆட்சியில வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். சரிங்களா? இன்னைக்கு சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம் 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன். எஸ்ஐக்கு இறந்திருக்காரு 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன். இன்னைக்கு 3 எஸ்ஐ இது பண்ணி இருக்கிறான். அதுல 3 எஸ்ஐல தேவேந்திர வேளாளர். அது தெரியுமா உங்களுக்கு? சமீபத்தில் நடந்த ஈரோட்டில் நடந்த திருப்பூரா, அதுல நடந்த சண்முகவேலும் இதே சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
அப்ப என்ன, அவன் வந்து சாதியை பார்த்து வெட்டல, அவன் காவல்துறை இந்த வந்து இது பண்றான் அப்படின்னு தான் வெட்டி இருக்கிறான். அது மாதிரி இந்த சுச்சுவேஷன் ஒவ்வொரு இடங்கள்ல அவனுடைய அறியாமை, அவனுடைய ஆக்ரோஷம், அவனுடைய கோபம் ஏதோ நடக்கிறது.
இப்ப பட்டியல் வெளியேற்றமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டுக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து ஆங்காங்கே பொதுக்கூட்டம் நடத்தி மாநாடு நடத்துகிறார். குறிப்பாக விளக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன? இது ஒரு இறுதி கேள்வி.
அதாவது இதற்கு முன்னால் இன்னொன்னு சொல்லிடுறேன். சமீபத்துல இப்ப நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சி கூட, இன்னைக்கு மதுரை அண்ணா நகர்ல ஒரு இன்ஸ்பெக்டர் ஒன்று 4-5 பேர் வந்து சேர்ந்து ஒரு மறவர் சாதியை சேர்ந்த கள்ளர் சாதியை சேர்ந்தவர்கள் மேல ஒரு வழக்கு தொடுத்து அவங்கள வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. இப்ப அங்க சாதியை பாக்குறாங்க. பாதிக்கப்படுறது வந்து கள்ளனும் பள்ளனும் தான் பாதிக்கப்படுறான், மற்ற சாதிகள் அடங்கி போயிடுறான். புரியுதுங்களா? இப்ப எங்களை வந்து அங்க வெட்டுறான் கொல்றான்றீங்க. இன்னைக்கு நேற்று அண்ணா நகர்ல வந்து இந்த புலவர் சீலான்ற இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து தாக்கி இருக்கிறாங்க. தம்பி கவிக்குமார் அங்க போய் நின்று பேசி அதை இது இப்படியெல்லாம் இல்லைங்க, உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்றாரு. இது யாருனால செய்ய முடியும்? அப்ப அந்த இடத்துல வந்து மெஜாரிட்டி ஆளுமை என்றான். இந்த இடத்துல அவங்களுடைய கை ஓங்குது, அந்த சண்முகளுடைய கை வந்து தாழ்ந்துருது, அவன் வெட்டி கொல்லப்படுறான். சரிங்களா? ரைட்டு. அதுக்கடுத்து இன்னைக்கு நல்ல கேள்வியா கேட்கறீங்க. இதை யாருமே செய்ய முடியாதது, யாருமே செய்ய துணிவில்லாதவன், முதுகெலும்பு இல்லாத அரசியல் கட்சிகள், தேர்தல் கமிஷனிலே அங்கீகாரம் பெற்ற கட்சிகள், பல்வேறு நிலைகளிலே எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருந்த கட்சிகள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று சொல்றவன் கூட எங்களுக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணலங்க. இன்னைக்கு தமிழ் சாதி ஒன்றாக இணைத்து இன்று தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள் வந்து பட்டியலை விட்டு வெளியே போக வேண்டும் என்று சொல்லி உரத்த குரல் கொடுக்கின்ற செந்தமிழ் சீமான் அவர்கள் மட்டும்தாங்க முடிந்தது. எல்லா இடங்களையும் பேசுறார், பேட்டியில பேசுறாரு, எல்லா பொதுக்கூட்டங்கள்ல பேசுறாரு. ஏன் சமீபத்துல கடந்த இந்த மாசத்துல போன வாரம் நடந்த தேனியில நடந்த 2ஆம் தேதி நடந்த மிகப்பெரிய கூட்டம், ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் அங்க கலந்துகிட்டான். வர முடியாத வருத்தப்பட்டான். இன்னைக்கு யாருக்காக செய்யறாரு? தமிழ் சாதிகள். இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இழிவானவர்கள் அல்ல. பல்லென்றால் உழவு, பல்லன் என்றால் உழவன். அந்த ஒரு கான்செப்ட் வரலாறு தெரியுது, வரலாறை அறிந்தவர், வரலாறை தெரிந்தவர், அதனால் சொல்றான். அவரை சுத்தி இருக்கின்ற மாற்று சமுதாயம் அத்தனை பேர் இருக்கான். கல்ல இருக்கான், மலை இருக்கான், புள்ளமார் இருக்கான், நாடா இருக்கான், செட்டியார் இருக்கான். அத்தனை சாதிகளும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியே பண்ணணும் சொல்லிடுறாங்க. அதுல இஸ்லாமியரும் இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆக சமுதாயத்துடைய வரலாற்றை ஓங்கி தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு திராணி இருக்கிறது அப்படின்னு சொன்னா செந்தமிழ் சீமான் அவர்கள தான் முடிஞ்சு. அதனால ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் அவருக்கு ஆதரவாக நின்றோம். ஏனென்றால் எங்க நீண்ட நாள் கோரிக்கைகள், அந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு அவர்கள் ஒரு அரசியல் கட்சியாக இருந்து எவனோட்டும் தேவையில்லை, அவர்கள் கேட்கின்றது நியாயமானது, தர்மமானது, நேர்மையானது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில தான் அந்த பொதுக்கூட்டத்தை மாநாடு போல நடத்தினார்கள். தேனியே ஒரு அல்லோலப்பட்டது.
இதுதான் நிதர்சன உண்மை. ஆக அண்ணன் சீமான் அவர்கள் வரலாற்றை தெரிந்தவர்கள், வரலாற்றுக்காக தமிழ் குடிகளுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் என்கின்ற வகையிலே அவருடைய செயல்பாடை நாங்கள் மள்ளர் சேனை சார்பாக, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக அவருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அவருடைய செயல்பாட்டுக்கு நிச்சயமாக நாங்கள் ஒத்துழைப்பு அளிப்போம். ஏன்னா அதனால வந்து இப்ப சீமானுடைய கட்சியில போய் கட்சிக்காக, நான் கட்சிக்காரன் இல்லை, அதை ஒன்று தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என் சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய மள்ளர் சேனை என்ற ஒரு அமைப்பினுடைய நிறுவன தலைவர், அதன் அடிப்படையில் சொல்லியிருக்கான். நாளைக்கு இப்ப தினகரன் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு நான் பேசுவேன். நாளைக்கு ஒரு தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் வச்சு திருமாறன்ஜி வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியலை வெளியிட்டா அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அதனால வந்து அவருடைய கட்சின்னு சொல்ல முடியாது. என்ன அதே மாதிரி இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்ப நாளைக்கு ஒரு மாநாடு அறிவிக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு முழு பட்டியல் வெளியேற்றத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்றால் முதல்ல நாங்க நிற்போம். ஏன்னு கேட்டா ஆபத்துல இருக்கிறவன் எவன் காப்பாத்துனா என்னய்யா?
ம், ம், ம்.
புரியுதா?
ம். கண்டிப்பா.
ஒரு தண்ணீரை தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு சிறு துரும்பு கிடைச்சா கூட நாங்க மேல போறோம். ஏன்னா பட்டியல் என்பதை விட்டு நாங்க உடைத்தெறிய வேண்டும். பட்டியலில் இருப்பது எங்களுக்கு அவமானம் அல்ல, புரியுதா? எல்லா பேரும் பட்டியலில் இருக்கிறான். எங்களுக்கு இந்த பட்டியல இருந்து எங்களை அந்த பட்டியல மாத்துங்கன்னு தான் கேட்கிறோம். அதனால இந்த பட்டியல் இழிவு, அந்த பட்டியல் உயர்வு அப்படியெல்லாம் இல்லை. எல்லோரும் ஒரு தாய் மக்கள்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு இந்த பட்டியல் வேண்டாம் ராசா. ஏன்னு சொன்னா நாங்க கடந்த அதாவது என்ன சொல்றது 2021 பெயர் மாற்றத்துக்கு நாங்க இது பண்ண முதல்ல மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு வந்து ஒரே பேராக தேவேந்திர குல வேளாளர் அறிவிச்சார். அப்பயே நாங்க ரெண்டையும் கேட்டோம், பட்டியல் மாற்றமும் வேண்டும், பட்டியல் பெயர் மாற்றமும் வேண்டும் கேட்டோம். அதை செய்து கொடுத்தார்கள், இதை செய்து கொடுக்கல. 2021 17,020/4/2021 ஃபர்ஸ்ட் அந்த லெட்ரு டெல்லியில இருந்து அனுப்புற லெட்ரு 5/8/2021. ரிமைண்டர் ஒரு 10 நாள் 15 நாள் பார்த்துட்டு 28/8/2021 அனுப்புன ஃபைலு அன்புக்குரிய சமூக நீதி காவலர் ஓங்கோல்ல இருந்து வருகை தந்து இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் மனதிலே இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு அதை அனுப்ப முடியும். அதை செய்ய இல்லை. நாங்களும் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இதுதான் எல்லா அரசியல் கட்சிகளையும் ஐயா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்க தேர்தல் அறிக்கையில நீங்க பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு கொடுத்தால்தான் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் அளிப்போம், இல்லை என்றால் தெரு தெருவாக உங்களுடைய கட்சிகளுக்கு எதிர்ப்பாக நாங்கள் செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
வணக்கம்.